Hello everyone, டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் சமைக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விருந்துக்கு சமைச்ச சாதம் நிறையாவே மீதி ஆயிடுச்சு. அதை வீணாக்காமல் சூப்பரான சைடிஷ்ஷாக எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சாதத்தை ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசும்போது சாதத்தை பிசையக்கூடாது. தண்ணி இல்லாமல் சாதத்தை வடித்து எடுத்துக்கோங்க. சாதம் நிறையா இருந்ததுனால மிக்சியில் போட முடியல, கிரைண்டரில் போட்டாச்சு. நல்லா மாவு பதத்துக்கு நைஸாக வரணும். தண்ணி தெளிக்காமல் கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து பொரிக்கும்போது வாசம் சூப்பராக இருக்கும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், உப்பு, ஓமம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி மற்ற வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முறுக்கு புளியற அச்சை வச்சு நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சதுனால ஒரு நாள்லையே நல்லா காஞ்சி வந்துடும். பழைய சாதத்தை வச்சு ரெடி பண்ண முறுக்கு வத்தல் ரெடி ஆயிருச்சு. இந்த வத்தல் தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கு வத்தல் எத்தனை மாதங்கள் ஆனாலும் கெட்டு போகாது. இனி என்ன, எண்ணெய் சூடானதும் பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.